ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஹிந்தி எப்படி ஒரு ஈஸியான மெத்தடில் கற்றுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறீங்க. அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil movie names. Tamil movie நேம்ஸை வந்து ஹிந்தியில் இப்போ டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதனால் அந்த தமிழ் மூவி நேமை நீங்கள் கேட்கும்போது வந்து உங்களுக்கு இந்த வேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரிமெம்பர் ஆகும் அப்படிங்கிறனால வந்து இந்த மெத்தடில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். First movie name Roja Gulab. Roja Gulab. காதல் பியார். காதல் பியார். மகாராஜா. மகாராஜாவுக்கு மகாராஜா தான் சேம், ஹிந்திலையும் அதே தான், மகாராஜா மகாராஜா. ராஜா ராணி, இதுக்கும் அதே தமிழில் நம்ம யூஸ் பண்ணுற அதே வேர்ட்ஸ் தான், ராஜா ராணி, ராஜா ராணி. Ninety six movie name ninety six.
சியாம்பே சியாம்பே.
கைதி பந்தி. கைதி பந்தி. அருவி ஜர்னா. அருவி ஜர்னா.
வேட்டைக்காரன்.
ஷிக்காரி ஷிக்காரி. பத்து தலை தஸ் சிர். பத்து தலை தஸ் சிர். ரயில் ரேல்காடி. ரயில் ரேல்காடி. மைனா. மைனாக்கு சேம் ஹிந்திலையும் மைனா தான், மைனா. ஒரு நொடி ஏக் செகண்ட். ஒரு நொடி ஏக் செகண்ட். முள்ளும் மலரும் காண்டா ஆர் ஃபூல். காண்டா ஆர் ஃபூல். அவர்கள் வே. அவர்கள் வே. ஸ்டார் தாரா. ஸ்டார் தாரா. போட் நாவ். போட் நாவ். விடாமுயற்சி
அட்டல்தா அட்டல்தா. வாரிசு, இதுக்கு ஹிந்திலையும் வந்து சிமிலராக தான் வரும், வாரிஸ்.
துப்பாக்கி பந்தூக். துப்பாக்கி பந்தூக். நண்பன் தோஸ்த். நண்பன் தோஸ்த். இச்சா ஆசை. இச்சா ஆசை. பாஷா மொழி. பாஷா மொழி. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.